18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பல பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டிருந்தனர். 1772ஆம் ஆண்டு சிவகங்கை அரசை முற்றுகையிட்ட போது velunachiyar கணவர் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டார். இதன் பின்னர் இழந்த நாட்டை மீட்டெடுக்க ராணி velunachiyar சபதம் எடுத்தார். அந்த காலகட்டத்தில் பெரியமுத்தன் மற்றும் ராக்கு தம்பதிகளின் மகளாக குயிலி பிறந்தார். தாய் ராக்கு விளை நிலங்களை நாசம் செய்த காளையை அடக்கச் சென்று உயிரை தியாகம் செய்தவர். தந்தை பெரியமுத்தன் தனது மனைவியின் மறைவுக்கு பிறகு முத்துப்பட்டிக்கு சென்று அங்கிருந்து அரண்மனைக்கு தோல் தைக்கும் வேலை செய்து வந்தார். ராணி velunachiyarின் வீரதீர பராக்கிரமங்களை நாள்தோறும் தன் மகள் குயிலிக்கு சொல்லி சொல்லி வளர்த்தார் பெரியமுத்தன். velunachiyar பற்றிய வீர கதைகளை கேட்டு அவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தார் குயிலி. பாதுகாவலர்கள் அனுமதி மறுத்தபோது velunachiyar தன்னை அழைத்து, நீ எங்கு வேண்டுமானாலும் வரலாம் என்று கூறி அவருக்கு சுதந்திரம் வழங்கினார். அதன் பின் குயிலி velunachiyarின் அன்பிற்குரியவராக ஆனார். குயிலியின் தந்தை velunachiyarக்கு ஒற்றனாக செயல்பட்டார். குயிலி தந்தைக்கு உதவியாக தகவல்களை கொண்டு வந்து velunachiyarக்கு வழங்குவதால் பெண் உளவாளி என பெயர் பெற்றார். ஒருநாள் velunachiyarின் சிலம்பாட்ட ஆசிரியர் வெற்றிவேல் குயிலிக்கு எழுத படிக்க தெரியாது என நினைத்து ஒரு ஓலையை வழங்கி சரியாக ஒரு இடத்தில் ஒப்படைக்கச் சொல்லினார். குயிலி அதனை படித்து பார்த்தபோது நாச்சியாரின் போர் தந்திரங்களும் நுட்பங்களும் அதில் எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே குயிலி சிலம்ப ஆசிரியர் அறைக்கு சென்று அவரை வெட்டி வீழ்த்தினார். அதன் மூலம் குயிலி மெய்க்காப்பாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் தனது பெண்கள் படை உடையாள் படை தளபதியாகவும் நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர்கள் பல முறை velunachiyarஐ பிடிக்க முயன்றனர். குயிலி அந்த நேரங்களில் சிம்ம சொப்பனமாக விளங்கினார். சிவகங்கை அரண்மனையில் ஆங்கிலேயர்கள் நவீன ஆயுதங்களையும் கருமருந்து பொட்டலங்களையும் வெடிபொருள் மூட்டைகளையும் வாங்கி குவித்திருந்த தகவல் குயிலிக்கு கிடைத்தது. எப்படியாவது ஆயுத கிடங்கை அழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தார் குயிலி. விஜயதசமி நாளில் அரண்மனை ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் விழா கோலம் பூண்டிருந்தது. அந்த நிகழ்வில் ஆங்கிலேய படையினருடன் உள்ளூர் வீரர்களும் கலந்திருந்ததால் ஆயுத பூஜை நடைபெற்றது. பெண்களுக்கு மட்டும் அனுமதி இருந்ததால் குயிலி தலைமையிலான உடையாள் படை velunachiyarின் படையிலிருந்து பொதுமக்களாக நடித்து உள்ளே நுழைந்தது. சரியான தருணம் பார்த்து குயிலி வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கியதும் வீரப்பெண் படை ஆங்கிலேயர்களை வெட்டி அழித்தது. ஆங்கிலேய தளபதி ஆயுதங்களை பயன்படுத்த உத்தரவிடும் முன் குயிலி தன்னை முழுமையாக எண்ணெயில் மூடி தீ வைத்து ஆயுத கிடங்குக்குள் குதித்தார். அதன் விளைவாக குவிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் சாம்பலாகி அழிந்தன. பின்னர் velunachiyarின் படை ஆங்கிலேயர்களை அழித்து சிவகங்கை சீமை மீட்கப்பட்டது. உலகின் முதல் தற்கொலைப்படை போராளியாக இந்திய விடுதலை போரில் தன் உயிரை அர்ப்பணித்த குயிலியின் வீர தியாகத்தை சுதந்திர தினத்தன்று நினைவு கூறுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் கதைக்களம்.